நான் சொல்றதை நாங்க சொல்றதை யாரும் காது கொடுத்து கேட்கறது இல்லை. ஆனா இப்ப வாழ்றது எப்படிங்கிற பயம் வருது. என்ன தண்ணி இல்ல, ஓடுறத நீரே குடிக்க கூடாதுங்கிறான். ஓடுதுல ஆறுல அதையே குடிக்க கூடாதுங்கிறான், அது சுகாதாரமற்றதுங்கிறான். அப்ப தேங்கின தண்ணீர் அறவே குடிக்க கூடாது. நோய் பரப்புகிற நோய் தொற்றிகள் நிறைய இருக்கும். அப்ப எதை குடிக்கணும்? தேங்கி இருக்கிற ஓடுகிற அந்த நிலத்திற்கு பக்கத்திலே ஆள் கிணறு தோண்டி அங்க பூமிக்கடியில் இருக்கிற தண்ணியை எடுத்து தான் குடிக்கணும். ஏன்? உலகத்தின் தலை சிறந்த வடிகட்டி நீர் வடிகட்டி மணல். அது தூய குடிநீரை தரும், அதை எடுத்து குடிக்கணுங்கிறான். ஆனா இங்க இன்னைக்கு என்ன தெரியுமா தண்ணி எங்க கொண்டாந்து ஊத்துறான்னு தெரியுமா மக்களுக்கு? கல்குவாரியில. கல்குவாரி எங்க வந்துச்சு? ம பல்ல புடுங்கினா பல்லுக்கிட்ட ஒரு ஓட்டை இருக்கும்ல, அப்படி மலையை பிடிங்கிட்டா ஒரு ஓட்டை இருக்கு. அந்த பள்ளத்துல தேங்கி இருக்கிற தண்ணி எந்த வண்ணத்துல இருக்கு? கரும்பச்சை வண்ணத்துல. எப்ப மழை பெஞ்சது தெரியாது, ஆனா ரொம்ப நாளா அங்க தேங்கி இருக்கு. அப்ப எத்தனை லட்சக்கணக்கான கொசு கிருமி இதெல்லாம் இருக்கும்னு நீ கற்பனை பண்ணிக்க. இதை கொண்டாந்து ஊத்துறான். குடிக்க தண்ணி இல்ல, நீர் இல்ல, சோறு இல்ல. நூத்தி முப்பது கோடி மக்கள். காருக்கு வழி இருக்கு, அலைபேசிக்கு வழி இருக்கு, எல்லாத்துக்கும் திட்டம் இருக்கு. ஆனா நூத்தி முப்பது கோடி மக்களுக்கும் நீருக்கும் சோறுக்கும் ஒரு திட்டம் இல்லை. அதனால இப்ப என்ன? பிளாஸ்டிக் முட்டை, பிளாஸ்டிக் முட்டைக்கோசு, பிளாஸ்டிக் வெங்காயம், பிளாஸ்டிக் பச்சை மிளகா, பிளாஸ்டிக் கறி, பிளாஸ்டிக் அரிசி. பாக்குறீங்கல்ல, உருட்டி உருட்டி சோ வாய்க்குல போடுறதுல உருட்டி உருட்டி விளையாண்டுக்கிட்டு இருக்கான். இன்னைக்கே உனக்கு பிளாஸ்டிக் அரிசி சோறு இல்லை அப்படின்னா ஏன்? விவசாயத்தை விட்டு வெளியேறிட்டா விவசாயி செத்துட்டா நீர் இல்லை, ஒண்ணும் இல்லை. அப்ப இன்னும் இன்னைக்கு உன் இடுப்புல இருக்கிற, இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல போய் படிக்கிற உன் பிள்ளைக்கு என்ன நீ வச்சுட்டு போற? கற்பனை செஞ்சு பாரு, சிந்திச்சு பாரு. இவெல்லாம் நினைக்கிறான், நாம வீடு வச்சிட்டோம், கார் வச்சிட்டோம், வங்கியில கொஞ்சம் பணம் வச்சிட்டோம், நல்ல பொண்ணு பார்த்து கட்டி வச்சிட்டோம், வாழ்ந்துருவானா? ம் வங்கி வட்டி தரும், சாப்பிட ரொட்டி தருமா? என்ன தரும்? எவ்வளவோ சொல்லிட்டோம். இங்கே கடைசி மரமும் வெட்டப்பட்ட பிறகு, கடைசி நதியும் நஞ்சான பிறகு, கடைசி மீனும் பிடிபட்ட பிறகுதான் தெரியும் இவர்களுக்கு பணத்தை சாப்பிட முடியாது என்று என்று ஒரு கவிஞன் எழுதுறான். இதை நல்ல கவனத்துல வச்சுக்கணும். எதை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோங்கிறத பார்க்கணும்.